Preview.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை வடக்கு மாவட்டம் ஆர்கே நகர் கிழக்கு பகுதி மற்றும் ஆர்கே நகர் மேற்கு பகுதி சார்பில் மொழிப்போரில் இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் நாள் பொதுக்கூட்டம். இடம் ஏயு கோவில் தெரு, புதுவண்ணாரப்பேட்டை, சனிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில். தலைமை ஈரா லட்சுமணன், பகுதி செயலாளர் ஆர்கே நகர் கிழக்கு பகுதி. முன்னிலை எஸ் ஜெபதாஸ் பாண்டியன், பகுதி செயலாளர் ஆர்கே நகர் மேற்கு பகுதி. க ஜெயராமன், வாப்போ சுரேஷ், ஆ முருகன், ஈரா Senthilkumar, N Anipha, R T Raja, K Balu, M Vedalakshmi, K P Sathishkumar, mass T Venkatesan, M Govindaraj, M Loganathan, T Dravida Selvi, P Srinivasan, N M Kathiresan, தாவாமு கஜேந்திரன், நா கோதண்டன், மா நாகராஜ், பா குமார், ச தமிழ்ச்செல்வன், போத்து ராஜா, ஜே பிரேமானந்தன், நேதாஜி யு கணேசன், நான்காவது மண்டல குழு தலைவர் S L Sundar, K Devan, R A M Sasikumar, G Ezhumalai, R Rajan. வரவேற்புரை வேசு சத்யநாராயணன், மே ரவிக்குமார், பிரசிடென்சி சதீஷ், நாமா மகேஷ்குமார், நீ எழிலரசன், எஸ் சாந்தீஸ்வரி. வீர வணக்கம் உரையாற்றுபவர் நடிகர் வைகை சந்திரசேகர், இயல் இசை நாடக மன்ற தலைவர். R T Sekar M L A, Chennai வடக்கு மாவட்ட பொறுப்பாளர். புலவர் சாமி நாகப்பன், தலைமை கழக பேச்சாளர். Doctor Kalanidhi Veerasamy M P, Vadachennai. J J Ebenezer M L A, R K Nagar சட்டமன்ற உறுப்பினர். ஐ ட்ரீம் ஆர் மூர்த்தி எம்எல்ஏ, ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர். தா இளைய அருணா, நா மனோகரன், ஈரா கருணாநிதி, ஈரா Mathivannan, P P T Pandi Selvam, N Marudhu Ganesan, Ira Narendran, R Vetriveeran மற்றும் அணிகளின் மாவட்ட துணை அமைப்பாளர்கள், அணிகளின் பகுதி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கிழக்கு பகுதி வட்ட நிர்வாகிகள், மேற்கு பகுதி மேற்கு கிழக்கு பகுதி வட்ட நிர்வாகிகள், சார்பு மன்ற நிர்வாகிகள், பாக முகவர்கள், பாக பணியாளர்கள் மற்றும் கழக முன்னோடிகள் கொண்டு சிறப்பித்தனர்.
கசக்கிறதா? வள்ளலார் பாட்டு பிடிக்கவில்லையா? உன் முருகன் கேட்க மாட்டானா? ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடைய ஞானமொழி பேசுமுகம் ரெண்டு, கூறுமடி யாதவனை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவி வேல்வாங்கி நின்ற முகம் நான்கு, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஐந்து, வள்ளிய மனம் புணர வந்த முகம் ஆறு, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசல அமர்ந்த பெருமானே என்று பாடிய பாடல்ன கசப்போ?
எட்டியோ கொல்லிமலை தேர் அல்லவா? எடுத்தும் பேச்சும் இந்த இயக்கத்துக்கு சொந்தம், வாளும் வேலும் இந்த வீரனுக்கு சொந்தம். கோபாலபுரத்து தமிழை எவனும் வெல்ல முடியாது, இன்னும் ஒருவன் பிறக்கவில்லை. தமிழ் முதல் சங்கம், இரண்டாம் சங்கம், மூன்றாம் சங்கம். மூன்றாவது தமிழ்ச்சங்கத்திற்கு பிறகு நான்காவது தமிழ்ச்சங்கம் ஒன்று இருக்கிறது. அதுதான் முத்துவேலர் பிள்ளை கண்ட தமிழ்ச்சங்கம். இந்த நேரம் கிடைக்கிறது அல்லவா? தை பிறந்தால் வழி பிறக்கும். காதலும் காதலும் நடந்தார்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கிறீர்களே, எப்படி? அங்க தை மாதம் பிறக்கப் போகிறது, கதிர் முற்றிருக்கிறது, அது வரப்பிலே சாய்ந்திருக்கிறது. தை பிறந்து விட்ட காரணத்தாலே அது அறுக்க களத்து மேட்டுக்கு போய்விடும். அப்பொழுது வரப்பிலே வழி கிடைக்கும். அதனால் தான் தை பிறந்தால் வழி பிறக்கும். அதுதானா என்றால் இல்லை, இருக்கிறது என்ன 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 அத்தமதரத்தீனமே முத்தடிச்ச சித்திரமே, உமேல கொண்ட ஆசை உத்தமியே மெத்த உண்டு, சத்தியமா சொல்லு ரெண்டு என் தங்க ரத்திரமே, தளமுடியலடியன் பொண்ணு ரத்தினமே, ஆளான நான் முதலா ஆளான நாள் முதலாய் ஆசை வச்சேன் உமேலே, பாச வச்சேன் உமேலே, ஆள் மாத்த எண்ணம் இல்லடி என் கண்ணாட்டி, ஆள் மாத்த எண்ணம் இல்லடி. அது கேட்கிறா, தை பிறந்த வழி பிறக்கும் எந்த மச்சானே, தையும் பிறந்துடுச்சு வழிதான் போற கலையே ஆசை மச்சானே, ஈரோடு போக போறேன் எனக்கு வேட்டி வாங்க போறேன், காஞ்சிபுரம் போக போறேன்டி என் கண்ணாட்டி, உனக்கு பட்டு சேலை வாங்க போறேன்டி, பட்டு சேலை வாங்க போறேன்டி, கொட்டு மேளத்தோட வாரண்டி, கொட்டு மேளத்தோட வாரண்டி, தளபதி தலைமையிலே தாலி கட்டி பார்க்க போறண்டி, தாலி கட்டி பார்க்க போறண்டி, கட்டி கட்டிலில போட போறண்டி, நான் கழகத்திலே சேர போறண்டி. வாய்ப்புக்கு நன்றி. பேசுவேன்.
இருக்க மையத்தை பிடிப்பதற்கு வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலன் போல் மின்னும் மிளிரும்.
புலியின் குகையிலே அழகில்லை, புதுமை அல்ல. கிளியும் மெய்சிலிருக்கும் கீழிறங்கும் தன்மையும் தலைகாட்டார். மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை இல்லத்து வாயினிலே கிண்ணத்து சோற்றோடு வெல்லத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டார் பெருநரை கிழவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு செய்தி பாட்டி என்றான். ஆடி வந்த செறிவு போல் பெருமூச்சு வாங்குகிறாய். ஆண்மகனா நீ தம்பி, மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு துவக்கம் செய் என்றார் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு, மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றாள். மனம் ஒடிந்து நிமிர்ந்தாள் தாய் கிழவி அக்கணமே. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களவும் அதுதான். காயம் மார்பிலா முதுகிலா என்றார். முதுகிலே என்றார். கிழவி துடித்தனல், இதயம் வெடித்தனல், வாளை எடுத்தனல், முழவு ஒலித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோடைக்கு பால் கொடுத்தேன், குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோடைக்கு பெயர் போர் வீரனா. முன்பொரு நாள் பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தான் சாகாத என் கண்ணாளன். அவனுக்கு பிறந்தாரா? அடடா, வானமெங்கே குட்டிச்சுவருக்கும் கீழாக வீழ்ந்து விட்டார். இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும், இங்கே வீணை நரம்பினிலே இசை துடிக்கும், அதுவும் மானம் மானமென்றே முழக்கும். மாற்றானுக்கு மண்டியிட்டு வாழுகின்ற மானமற்ற வம்சவாணி, ஏடா மரத்தமிழ் குடியிலே மாசு தூவி விட்டாய். மார்பு கொடுத்தேன், மடிவேல் வளர்த்தேன், தின்று கொழுத்து திமிர் வாய்ந்த தோள்கள் எங்கே? அந்தோ திறமெடுக்கவில்லையோ? பகைவன் வேலுக்கு வழி சொல்ல வகையற்ற கோடையே, என் வீரப்பாலுக்கு வழி சொல்வாய் என்று கதறினான் என்பதை நெருங்கிய ஏழை கிழவி. சென்றங்கு செருமுறையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று ரத்த வெள்ளம். பிற குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தார். மன பத்தரிலும் அந்த மகிழ்ச்சி உண்டு. மகன் பிறந்த போதும் மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. இதை கண்டான், இதயம் குளிர்ந்தான். இனி எதை கண்டாலும் கவலை இல்லை, என் மகன் வீரனா இறந்தான் என்றான். அறுத்தறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை. அடடா, கருத்தறிய பொய் சொன்ன கயவன் எங்கே? வாழிங்கே, அவன் ஆக்கெங்கே? கலைஞர் அவர்கள் எனக்காக எழுதி நான் நடித்தேன். அந்த காட்சி.
Preview.